ஹலோ வீவர்ஸ், வெயிலுக்கு நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கோம். நாங்கள் நிறைய காய் கொடுத்துட்டே தான் இருக்கோம். அஞ்சாறு காய் ஒரு ரெண்டு செடியில் இருக்குது. எந்த அளவுக்கு நாங்கள் நல்லாயிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த சைனஸ் வயலட் எங்களெல்லாம் பார்த்தா நீங்கள் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமான்னு நீங்களே பாருங்கள்.
Good morning viewers. என் செடி ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது.
எந்த அளவுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும்னு பாருங்கள். எங்களை வாங்கி வளங்க, எங்களை வாங்கி அழகு பாருங்கள்.
காலையில் வந்தால் தான் எனக்கு ஒரு சந்தோஷம்.
எல்லா சீசன்லேயும் நாங்கள் எந்த அளவுக்கு இருக்கோம் பாருங்கள்.
எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த பூச்செடி உட்காந்து இந்த பூக்களை பார்த்த உடனே மனசு நிறைவாயிடும்.
அக்னி வெயிலையே நாங்கள் அடித்து தாக்குறோம். நாங்கள் உங்களால் முடியுமா எங்களுக்கு போட்டியாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதனால் ஃபஸ்ட்டு நான் காலைல எழுந்த உடனே நான் பார்க்குறது பூச்செடிங்களை தான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக முடியாதுங்க. இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக யாராலையும் முடியாதுங்க.
நாங்கள் எல்லா சீசன்லேயும் பூ கொடுப்போங்க.
எங்களுக்கு எந்த பராமரிப்பும் வேண்டாம்.
சைனஸ் வயலட்
நீங்கள் தண்ணி மட்டும் கொடுங்க, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பூ கொடுத்துட்டே இருப்போம்.
அதே மாதிரி பால்சம் செடியில் சீட்ஸ்க்கு எவ்வளோ விட்டுருக்குன்னு பாருங்க.
நாங்கள் ஒரு செடியை வச்சா நாங்கள் பல செடியாக்கி உங்களுக்கு தோட்டத்தையே அலங்கரிப்போங்க.
இது வந்து சீட்ஸ் தான். இதுக்கு பூ வருது, அப்புறம் பூ வருது, சீட்ஸ் வருது, ஃபுல்லாக சீட்ஸ் தான்.
நான் பால்சம் செடி நானும் அப்படி தாங்க. எனக்கு கொஞ்சம் வெயில் தாங்க மாட்டேனுது, அதனால் நான் வெயிலில் வாடிட்டேன். நான் மற்ற நாளில் நல்லா தாங்க பூத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு செடி வச்சா நானும் நிறைய செடிங்களும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். இந்த பிள்ளையார் இவருக்கு வச்ச பூவெல்லாம் அன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பறித்தது தான். ஆனால் இப்போ பறிக்கலை, முன்னாடி பறித்தது, முன்னாடி எடுத்த வீடியோஸு. இதெல்லாம் வந்து இந்த சம்மருக்கு சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆனால் நட்ஸ் எல்லாம் நீங்கள் நல்லா சாப்பிடலாம். சாக்லேட் ஐட்டம் எதுவுமே சாப்பிடாதீங்க, ஸ்வீட் ஐட்டம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் எதுவுமே யாரும் சாப்பிடக்கூடாது. பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லி யாரும் சாப்பிட்றாதீங்க. இது வந்து நம்ம வெள்ளை கலரு வாடாமல்லிப்பூ. மூணு கலர் இருக்குது, பிங்க் இருக்குது, வெள்ளை இருக்குது, வாடாமல்லி கலர் நம்மக்கிட்ட இருக்குது. மஸ்மிலான் இது இன்னொரு செடியோட மஸ்மிலான். இது முதல்ல காட்டினது ஒரு தொட்டி, இது ஒரு தொட்டி. நாங்கள்லாம் பாருங்கள் வெயிலில் சின்ன பசங்களாக ஆகிட்டோம். குட்டி குட்டியாக தான் எங்களால் பூக்க முடியுது. வெயிலை தாங்கி பெருசாக வரல. ஆனால் நான் வந்து வெயிலை தாங்கி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி வளர்ந்துருக்கேன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு அழகாகவும் பூத்திருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்கேன்னு பாருங்கள்.
Equip my soul, find the real gold. I'll fulfill what I started.